எவ்வளவோ ஜெபம் பண்ணுறேன், எவ்வளவோ வேதம் வாசிக்கிறேன், ஆண்டவர் நிறைய காரியங்களை எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், உத்தமமாக வாழணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பண்ணாலும் வாழ்க்கையில் நிறைய தோல்வியும் இழப்புமே மிச்சமாக இருக்குது. நன்மைக்கு பதிலாக தீமை நடக்கு, லாபத்துக்கு பதிலாக நஷ்டம் வருது. உண்மையாக இருந்தாலும் கெட்ட பேர் தான் மிச்சம். ஏன் வாழ்க்கை இப்படி இருக்குன்னு கேள்வி கேட்குறீங்களா? வேதத்தில் ஒரு வாலிபனுடைய வாழ்க்கை இப்படி தான் இருந்தது. உத்தமனாக இருந்தான், தகப்பனுக்கு பிரியமான மகன். ஆனாலும் சொந்த சகோதரர்களால் பகைக்கப்பட்டான். அவனை கொலை செய்ய அவன் சகோதரர்கள் திட்டமிட்டார்கள். தேவன் காண்பித்த கனவு என்னவோ பெரிதாக இருந்தது. ஆனால் தண்ணீர் இல்லாத குழியில் தூக்கி எறியப்பட்டான். வெறுப்பினால் சொந்த சகோதரர்களால் விற்கப்பட்டான். தன் இளவயதின் பதிமூணு வருடங்களை அடிமைத்தனத்திலும் சிறையிருப்பிலும் கழித்தான். குற்றம் சாட்டப்பட்டான். அவன் பெயர் யோசேப்பு. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்வில் தேவன் நமக்கு அநேக நன்மையான வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். ஆனாலும் ஏன் இத்தனை கடினமான பாதைகள் என்று நினைக்கிறீர்களா? இந்த கடினமான பாதையில் ஆச்சரியம் என்னவென்றால், ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய பாதைகள் கடினமாக இருந்தாலும் தோல்விகளாக இருந்தாலும் யோசேப்போடு இருந்த வாக்கு பண்ணின தேவன் நம்மோடு இருக்கிறார். அவர் வாக்கு மாறாதவர். ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்தில் சொல்லப்பட்டபடி, ஏற்ற காலத்தில் தேவன் யோசேப்பை எகிப்து தேசம் முழுமைக்கும் அதிகாரியாக உயர்த்தினார். பஞ்சத்தினால் அழிய இருந்த தன் குடும்பத்தை அவன் காப்பாற்றினான். ஆம் பிரியமானவர்களே, ஏற்ற நேரத்தில் கனி கொடுக்கும்படி தேவன் யோசேப்பை உயர்த்தினார். சங்கீதம் ஒன்னாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்கிறது, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அன்பானவர்களே, இப்போது உங்கள் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் ஏற்ற காலத்தில் நீங்கள் தேவனுக்காக கனி கொடுக்கும்படி தேவன் உங்களை உயர்த்துவார். இரவும் பகலும் வேதம் உங்கள் தியானமாயிருக்கட்டும். அதில் தேவன் காட்டும் வழிகளை அறிந்து அதில் உங்களை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்ற வேளையில் தேவன் உங்களை உயர்த்துவார். ஆமென்.